தேர்தலுக்காக முருகனை கையில் எடுத்தது. எல்லாரும் இந்துன்னு பேசுறாங்க, ரைட்டுங்க, எல்லாரும் இந்து. பாண்டிவேலுக்கு வாங்க h raja, பாண்டிவேலுக்கு வாங்க நிர்மலா சீதாராமன், எங்களோட உட்கார்ந்து ஆட்டை வெட்டி பலியிட்டு பாண்டி முனியை கும்பிட்டு சாப்பிடுங்க. செய்வீங்களா? எல்லாரும் இந்துன்னா ஒரே கல்ச்சரா, ஒரே பண்பாடா? எங்க பண்பாடு நீங்க ஏத்துக்கிருவீங்களா? பூணூலை கழட்டிடுவீங்களா? நீங்க மட்டும் உயர்ந்த ஜாதின்னு பூணூல் போடுவீங்க, ஆனா எல்லாரும் இந்துன்னு சொல்லுவீங்க. கருவறைகள் எங்களை விட்டுருவீங்களா? கருவறையில தமிழை விட்டுருவீங்களா? என்ன அர்த்தம்? முதல்ல வெங்காயம் பூண்டே சாப்பிட மாட்டீங்க, நாங்க வெங்காயம் பூண்டு தூக்கலா போட்டு சாப்பிடுவோம். எல்லாரும் இந்துன்னா என்ன அர்த்தம்? ஓட்டுக்காக எல்லாரும் சேர்த்துக்கிறது, அரசியல் அதிகாரத்துக்காக எல்லாத்தையும் சேர்த்துக்கிறது, மூணு பர்சன்ட் பார்ப்பனர்கள் அடியாள் மாதிரி எல்லாரும் சேர்த்துக்கிறதா? இப்போ முருகனையும் இந்துவாக்குறீங்க, எந்த இலக்கியத்துல இருக்கு, எந்த புராணத்துல இருக்கு, எப்படி இதை சொல்ல முடியுதுன்னு தெரியல. இப்ப கடவுளையே உங்க பூணூல் போட்டு கடவுளின் பெயரை மாற்றி தமிழ் கடவுளை இந்து கடவுளாக மாற்றிய அயோக்கியர்கள் தான் இவர்கள். சரி, முருகனை ஏத்துக்கிறேன்னு சொல்றீல்ல, முருகன் யாரை கல்யாணம் பண்ணார்? பார்ப்பனியத்தால் ஒதுக்கப்பட்ட ஒரு குறவர் சாதியை சேர்ந்தவர். முருகன் சாதி ஒழிப்பு போராளி, சனாதன எதிர்ப்பு போராளி. நீ ஏத்துக்கிருவியா? தீண்டாமை வேணான்னு பேசுற, ஜாதி வேணான்னு பேசு, ஜாதியை ஒழிக்கன்னு பேசு, எல்லாரும் எல்லா ஜாதியில கல்யாணம் பண்ணுன்னு பேசு. வன்னியராஜன் பேச வேண்டியதானே? தீண்டாமை பேசுறீங்கல்ல, ஜாதியை ஒழிப்போம், எல்லாரும் இந்துக்கள் ஒன்னா இருப்போம். bjp ஆர்எஸ்எஸ் பேசிட்டு அதுக்காக வேலை செய்யட்டும், நம்மளே சப்போர்ட் பண்ணுவோம்.